இடஒதுக்கீடு இருந்த காரணத்தால் தான் 1996 ஒட்டப்பிடாரத்தில் நீங்கள் வந்து ஒரு சட்டமன்ற உறுப்பினர் ஆக முடிஞ்சது. ஏன்னா அது ரிசர்வேஷன் தொகுதி. அது ரிசர்வேஷன் தொகுதியில் நீங்கள் போய் நின்றுருக்க முடியாது, நீங்கள் ஜெயிச்சிருக்க முடியாது. ஒரு ரிசர்வேஷன் உங்களுக்கு அப்போ தேவைப்பட்டது இல்லையா?
ரிசர்வேஷன் இல்லை அப்படின்னா நாங்கள் வந்து ஆட்சிக்கே வந்திருக்க வாய்ப்பு இருக்குது.
ம்
இன்னும் சொல்கிறேன், இடஒதுக்கீடுகள் இல்லாமல் இருந்தால் இன்னும் முன்னேறிக்க முடியும், தேடிக்கொள்ள முடியும்.
ம்
ஆச்சா, இது எனக்கு மட்டும் சொல்லல, நீங்கள் ஆல் இண்டியா லெவலுக்கே சொல்கிறேன். இந்த reservation spoiled the whole SCs.
ம்
110 நாடாளுமன்ற உறுப்பினர்கள் வந்து எஸ்சி இருக்கிறாங்க தெரியுமா உங்களுக்கு?
ம்
அவங்களுக்கு ஏதாவது சக்தி இருக்குதா?
ம்
பிஜேபி இருக்கிறாங்க, காங்கிரஸ் இருக்கிறாங்க, கம்யூனிஸ்ட் இருக்கிறாங்க, எல்லா கட்சியும் இருக்கிறாங்க. அந்த கட்சியினுடைய கட்டளைக்கு கட்டுப்பட்டவர்களாகத்தான் இருக்கிறாங்களே தவிர ஒடுக்கப்பட்ட மக்களுடைய அதிகாரங்களுக்காகவோ அவருடைய வாழ்வுரிமைக்காக போராடக்கூடியவர்களாக அங்கே கிடையாது.
ம்
பஸ்வான் அவர்கள் எஸ்சிங்கிறதுக்காக இல்லை, அவர் வந்து ஒரு தனி அரசியல் கட்சியினுடைய வலுவான ஒரு அரசியல் கட்சியை வச்சிருக்க காரணம், ராம்தாஸ் அத்வாலே குடியரசுக் கட்சியை வச்சிருக்கிறதுனால, நாங்கள் புதிய தமிழகம் எங்களுடைய பின்னால் வாக்கு வங்கி இருக்கிறதுனால தான் நாங்கள் வந்து வெற்றி பெற முடியுதே தவிர அந்த இடஒதுக்கீடுனால இல்லை. இன்னும் சொல்ல போனால் இந்த இடஒதுக்கீடு ரிசர்வ் தொகுதி இல்லைன்னு சொன்னால் வலுவான அளவுக்கு நாங்கள் வந்து மக்களுடைய செல்வாக்கோடு வெற்றி பெற முடியும். அதுதான் எங்களுடைய அடுத்த கட்டமும் வந்து நாங்கள் வந்து நீங்கள் சொல்லியிருக்கிறீங்க, ரிசர்வ் தொகுதிகளில் போட்டியிடாமல் பொது தொகுதிகளில் போட்டியிட்டால் பல சமுதாய மக்களுடைய ஆதரவை எளிதாக பெற முடியும். ரிசர்வ் தொகுதிகளில் போட்டியிடுறதுனால்தான் எங்கே இந்த தொகுதியில் வந்து நம்மளுக்கு எதிராக செயல்பட்டுருவாங்களோ என்று அந்த மக்களுக்கு ஏற்கனவே இருக்கக்கூடிய அந்த உணர்வுகள் அதிகமாயிரும். இப்போ நான் பொது தொகுதியில் போட்டியிட்ட போது அவங்க என்ன முழுமையாக விரும்ப முடியும். எப்படி இருந்தாலும் வந்து நம்மகிட்டே வாக்கு வாங்க வருவார், நம்மளுக்கு எப்படி எதிராக செயல்படுவாருன்னு சொல்லிக்க முடியும். எஸ்சி தொகுதியில் ரிசர்வ் தொகுதியில் போகிற போது தான் எங்கள் மீது அதிகமான காழ்ப்புணர்வு வருது. எனவே இங்கே மட்டும் இல்லை, இந்தியா முழுமைக்கும் வந்து பார்லிமெண்ட்டு அசம்பிளி எல்லாருக்கும் இந்த ரிசர்வ் தொகுதியை ஒழிச்சாதான் அங்கிருந்தான் ஸ்டார்ட் பண்ணணும்.
ம்
முதல்ல அங்கிருந்தால் ஸ்டார்ட் பண்ணணும். பொலிட்டிக்கல் ரிசர்வேஷனை ஒழிக்கணும். அதுக்கு பிறகு கூட அரசு வேலைவாய்ப்பில் இடஒதுக்கீடுக்கு வரலாம், கல்விக்கு வரலாம், கல்வியில் கடைசியில் வச்சுக்கலாம். ஸோ இது வந்து நான் இந்தியா முழுமைக்கான ஒரு தீர்வை வைக்கிறேன்.
ம்
அடிமைகளை மட்டும் உருவாக்குவதற்கு தான்
ரிசர்வேஷன்.
அதை தான் வந்து நான் இதுவும் கூட சொன்ன சொல்ல செப்பரேட் எலெக்டட் தனி வாக்காளர் தொகுதி முறை தான் நான் அம்பேத்கர் அவர்கள் வலியுறுத்தியார். ஆனால் காந்தி அவர்கள் வந்து தன்னுடைய தத்துவத்தை கொண்டு வந்து திணிச்சு அவர் பொது வாக்காளர் தொகுதிக்கு முறைக்கு போனார். எல்லாரும் ஓட்டு போட வேண்டிய சூழ்நிலைகளை உருவாக்கினார். அதில் ஏற்கனவே இருந்த நிலைகள் வந்து தாழ்த்தப்பட்ட மக்களுக்கான அந்த தலைவர்களோ அல்லது வந்து பிரதிநிதிகள் தேர்ந்தெடுக்கப்பட முடியாத ஒரு சூழ்நிலைகள் ஏற்பட்டு விட்டது. ஏன்னா இப்போ சொல்கிறேன், பார்லிமெண்ட்டு அசம்பிளி இருக்கிற எல்லா ரிசர்வேஷன் எடுத்துருங்க. Within no minute we can organize people, we can become a political force, we will lead the India, we will lead Tamil Nadu. தமிழ்நாட்டுக்கே தலைமை தாக்க முடியும். அப்பொழுது வந்து திறமையானவர்கள் மக்கள் பார்ப்பாங்க. இப்போ நான் என்ன தகுதியோடு திறமையோடு என்ன சட்டமன்றத்தில் பேசினாலும் அவரு ரிசர்வ் அந்த மக்களுக்கு தான் பாடுவார் அப்படின்னு தனக்கு தெரியாம முத்திரை குத்திக்கிறாங்க.
ஒரு ஜாதி தலைவரை பார்க்குவாங்க,
நான் விவசாயிகளுக்காக போராடி இருக்கிறேன், மீனவர்களுக்காக போராடிக்கிறேன், கடல் கடந்து வாழ்கின்ற தமிழ் உலகத்தமிழ் மக்களுக்காக குரல் கொடுத்திருக்கிறேன், நெசவாளர்களுக்காக குரல் கொடுத்திருக்கிறேன். நான் குரல் சட்டமன்றத்தில் குரல் கொடுக்காத எந்த பிரிவினரும் கிடையாது, எல்லாருக்காகவும் போராடிக்கிறோம். இருந்தாலும் இறுதியில் அதான் பார்க்கப்படுது.
ஒரு ஜாதி தலைவராக பார்க்கப்படுகிறீர்கள்.